NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி Sorgavaasal திரைப்படத்தை பற்றி விமர்சனம். வாழ்க்கையில் இரண்டே பாதை தான் இருக்குது. சொர்க்கத்தில் முட்டி போடுவது, இரண்டாவது நரகத்தில் ராஜாவாக இருப்பது. இதில் எந்த பாதையை நாயகன் ஆர்ஜே பாலாஜி முடிவு செய்கிறார் என்பதை சொல்லும் படம் Sorgavaasal. தவறு செய்துவிட்டு சிறைச்சாலைக்குள் செல்லும் மனிதர்கள் ஒரு ரகம், தவறு செய்யாமலே சில நல்லவர்களும் பாதிக்கப்பட்டு சிறைச்சாலைக்கு செல்வது மற்றொரு ரகம். அந்த இரண்டாவது ரகத்தில் பாதிக்கப்படுகிறார் நாயகன். இதில் ஆர்ஜே பாலாஜி பார்த்திபன் என்ற வேடத்தில் முற்றிலும் மாறுபட்ட நடிப்பு வழங்கியிருக்கிறார். என்றாவது ஒரு நாள் சிறைச்சாலையில் இருந்து விடுபட்டு வெளியே வர முடியாதா என்று இயங்கும் கதாபாத்திரத்தில் நல்ல நடிப்பு கொடுத்திருக்கிறார். அம்மாவை கண்டு பாசத்தில் துடிப்பதும், காதலிடம் கனிந்து உருகுவதும், திருநங்கையான ரங்குவிடம் மனம் திறந்து பேசுவது, அவன் தவறு செய்தான் என்று அவனை கண்டிப்பது, இப்படி ஒவ்வொரு காட்சியிலும் பாலாஜி பார்த்திபனாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார். வித்தியாசமான நடிப்பை வித்தியாசமான முறையில் இந்த கதாபாத்திரத்தை தேர்வு செய்து மீண்டும் வெற்றி நாயகனாக ஆகியிருக்கிறார் ஆர்ஜே பாலாஜி. செல்வராகவன் சிகாமணி என்ற கேங்ஸ்டர் வேடத்தில் பேசாமலே மௌன விழிகளால் மிரட்டியிருக்கிறார். தன் நண்பன் கேண்ட்ரிங் இறந்து போக அவர் எரிமலையாக வெடித்து சிதறுவது நடிப்பின் உச்சம். டிஎஸ்பி சுனில்குமார் உடன் மோதும் காட்சிகளில் அனல் தெரிகிறது. கருணாஸ் கட்டபொம்மன் என்ற வேடத்தை சிறப்பான முறையில் நடித்திருக்கிறார். படத்தின் மையப்புள்ளியே இவர்தான். தர்மத்தின் பக்கம் நின்று வாதாடுவது போல கடைசியில் இவரும் தன் சுயநலத்துக்காக சில தவறுகளை செய்து பதவி உயர்வு பெறுகிறார். கருணாஸ் அவர்களுக்கு மீண்டும் ஒரு பெயர் சொல்லும் படமாக அமைந்திருக்கிறது. நட்டி இஸ்மாயில் என்ற பெயரில் அஜீரண கோளாறுகளால் பாதிக்கப்பட்ட கதாபாத்திரம் போல் ஏப்பம் விட்டுக்கொண்டே ஒவ்வொருவரையும் விசாரிக்கும் அந்த பாங்கு தனி உண்மையை எல்லோரும் மறைக்கிறார்களே என்று அவர் தனக்குள் சலிப்பு தட்ட பேசிக்கொள்வது சிறப்பான நடிப்பு. சானியா ஐயப்பன் ரேவதியாக நடிப்பின் மூலம் சானியா ஐயப்பன் தனது நடிப்பை பதிவு செய்திருக்கிறார். ஆர்ஜே பாலாஜி சிறையில் இருந்து வந்தபோது அழும் அந்த காட்சி மனதை உருக்கிறது. சில காட்சிகளே வந்தால் மனதில் நிற்கும் வேடம். ஷரப் தீன் சுனில்குமார் ஜெயிலுக்குள் ஜெயிலராக வந்து மிரட்டுகிறார். அடிக்கடி சிகாவை இவர்தான் கொல்ல போகிறார் என்று நம்ப வைக்கிறார். நடிப்பின் மூலம் மிரட்டியிருக்கிறார். சுனில்குமார் திகார் சிறையிலிருந்து வந்தவர் எவ்வளவு கண்டிப்பாக நடந்து கொள்வாரோ அதே போல் இதிலும் ஜொலித்திருக்கிறார். அசல் ஒரு ஜெயிலரை பார்த்த உணர்வு நமக்கு ஏற்படுகிறது. வெல்டன் நடிப்பு. பாலாஜி சக்திவேல் குக்கர் பஷீர் என்ற வேடத்தில் தன் பண்பட்ட நடிப்பால் எல்லோரையும் கவர்ந்து இமயம் அளவுக்கு உயர்ந்திருக்கிறார் இயக்குனர் பாலாஜி சக்திவேல். முடிவு பரிதாபம். சிகா இறப்புக்கு யார் காரணம் என்று அவர் சந்தேகப்படுவது, முடிவில் ஆர்ஜே பாலாஜி மீது சந்தேகப்படுவதும் படத்தின் திருப்பம். அப்புறம் ஹக்கீம் ஷா டைகர் மணியாக இவர் வரும் காட்சிகளில் கொடூரம் வில்லத்தனமும் உறைந்து போய் கிடக்க ஆர்ஜே பாலாஜி மட்டும் நடுங்கவில்லை, படம் பார்ப்பவர்களும் நடுங்க வைத்திருக்கிறார். சிறைக்குள் இவரின் ராஜாங்கம் தான் கொடிகட்டி பறக்கிறது. இங்கே நான் சொல்வதுதான் சட்டம் என்று மிரட்டி காவலர்களை அச்சுறுத்தும் அந்த கொடூரமான நடிப்பில் செம பாஸ் மார்க் எடுக்கிறார். ரவி ராகவேந்திரா மோகன் மனப்பிறை நோயாளியாக தன் அற்புதமான நடிப்பை கொடுத்திருக்கிறார். செம்பருத்தி என்று பெயர் வைத்துவிட்டு ரோஜாவை நடிக்க வைத்திருப்பது நடிக்காமல் விட்டு வைத்திருப்பது முறையா என்று ஆர்ஜே பாலாஜியுடன் நக்கலாக பேசும் அந்த வசனம் ஒன்று போதும் கைத்தட்ட அழுகிறது. ஜேசுதாசன் சீலன் ஈழத்தமிழராக நடித்திருக்கும் இவர் நடிப்பில் உச்சம் தொடுகிறது. சிறைக்குள் கைதிகளுக்காக போராடுவது, இலங்கை தமிழர்கள் பற்றி உனக்கு என்ன தெரியும் என்று கேட்பது, இப்படி எல்லா வகையிலும் சீலன் உயர்ந்து நிற்கிறார். முரேஷ் சாமுவேல் ராபின்சன், காக்கா கோபால், பொற்கொடி, பாரம், சந்தான பாரதி என எல்லோருமே நன்றாகவே நடித்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் பற்றி விவரிக்கும் போது கொஞ்சம் ரத்தம் கசிய வலிக்கத்தான் செய்யும் என்று சொல்லும் படத்தின் இயக்குநராக அறிமுகமாகும் சித்தார்த் விஸ்வநாத். இவர் இயக்குனர் ரஞ்சித்தின் முதன்மை உதவி இயக்குநராக 6 வருடங்களுக்கு மேலே பணிபுரிந்தவர். பொய் வழக்குகளின் மூலம் சிறை சென்ற ஒரு சாமானியன் கதையை வித்தியாசமான கோணத்தில் தந்து நம் சமூகத்தில் தாங்கள் நிரபராதிகள் என உண்மையை நிரூபிக்க முட்டி மோதி கடுமையாக போராட வேண்டியுள்ளது என்பதை விறுவிறுப்பாக சொல்லியிருக்கிறார். சிறையில் அடைக்கப்படும் சாதாரண மனிதன் கூட அங்கே வாழ்ந்துதான் ஆக வேண்டும். அதுபோல அங்கே உள்ள வார்டன்களின் மனநிலை தனி ரகமாக இருக்கும். வெளியில் உள்ள காவல்துறையினரை விட சிறையில் உள்ள காவலர்களுக்கு கிடைக்கும் மரியாதை, வசதி ஆகிய அனைத்து குறைவாகத்தான் இருக்கும். கைதிகளைப் போலவே இந்த காவலர்கள் கூட எப்படியாவது சிறையை விட்டு போக வேண்டும் என்று நினைப்பார்கள் என்ற கருத்தில் படமாக்கியிருக்கிறார் சித்தார்த் விஸ்வநாத். ஆர்ஜே பாலாஜியை காட்டிய விதமும் ஈடுபாடும் வியக்கத்தக்க வகையில் ஒரு சிறந்த இயக்குனர் என்பதை நிரூபித்திருக்கிறார் இயக்குனர் சித்தார்த் விஸ்வநாத். அற்புதமான பதிவு, நின்று பேசும் என்றும் காட்டும் இயக்குனருக்கு வாழ்த்துக்கள். வித்தியாசமான படைப்பை தந்ததற்கு இனி சிறந்த இயக்குனர் வலம் வருவார் என்பது உண்மை. இப்படத்தில் கேங்ஸ்டரின் வாழ்க்கை முறைகளை மகாநதி படத்திற்கு பிறகு அதிக ஜெயில் காட்சிகள் உள்ள படம் என்பதும், ஜெயில் காட்சிகள் அனைத்தும் இதுவரை தமிழ் சினிமாவில் பார்க்காத காட்சிகள் என்பதும் படத்தின் இன்னொரு ப்ளஸ். ஆர்.கே. செல்வாவின் படத்தொகுப்பு இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம். எந்த இடத்திலும் தொய்வு ஏற்படாத வண்ணம் படத்தை செதுக்கியிருக்கிறார். படத்தொகுப்பு தான் படத்தின் முதன்மை கதாபாத்திரம் சொல்லலாம். கதையை விவரிக்கும் ஒவ்வொரு காட்சியும் படத்தொகுப்பாளர் கைக்குலுக்கி பாடலாம். அருமையான படத்தொகுப்பு, வாழ்த்துக்கள் பிரின்ஸ். கலை இயக்குனர் ஜெயச்சந்திரன் பணிபுரிந்திருக்கிறார், வாழ்த்துக்கள். சிறைச்சாலை அரங்கம் இவ்வளவு பிரம்மாண்டமாக நேரில் இருப்பது போல காட்டப்பட்டு இருப்பது ஆர்ட் டைரக்டர் திறமை. ஒரு சம்பவத்தை அதன் அருகே இருந்து உள்ளே நாமும் சென்று பார்த்துவிட்டு அதோடு ஐக்கியப்படுவது போல இருக்கிறது அவர் பணி. வாழ்த்துக்கள் சார். ஸ்டண்ட் மாஸ்டர் தினேஷ் சுப்பராயன் தன் பங்குக்கு அருமையாக ஆக்ஷன் காட்சிகளை கொடுத்திருக்கிறார். சிறைச்சாலையில் நடக்கும் அந்த கைதிகளின் யுத்தம் எந்த இடத்திலும் செயற்கையாக தெரிந்து விடாத அளவுக்கு இயற்கையாக வடிவமைத்து கொடுத்திருக்கிறார். ஸ்டண்ட் இயக்குனர் படம் முழுக்க ஆக்ஷன் காட்சிகள் தான் என்பதற்கு அவர் கடுமையாக உழைத்திருக்கிறார். சுருதி மஞ்சரி காஸ்டியூம் டிசைனராகவும் சீஃப் காஸ்டியூமர் ஆனந்தனாகவும் பணிபுரிந்து வருகிறார். விசாரணை கைதிகள் என்ற உடையில் இருப்பார்களோ அதை கச்சிதமாக கொடுத்திருக்கிறார். சபரிகிருஷ்ணனின் ஒப்பனை உறுத்தவில்லை. அனைவரும் படத்தின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்து சிறப்பாக பணிபுரிந்திருக்கிறார்கள். அனைவரும் வாழ்த்துக்குரியவர்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.